Relax with Ramji நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வைதீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த டென்ஷனா இருக்கிறவங்க ஜாஸ்தியா நம்ம பார்க்குறோம். எதுக்கு எடுத்தாலும் ஒரு குழந்தைய கேட்டா ஒரே டென்ஷனா இருக்கு இன்னைக்கு ஹோம்ஒர்க்கு, ஒரு பெரியவங்களை கேட்டா ஆஃபீஸ் போயிட்டு வர டென்ஷனா இருக்கு. அதாவது மன அழுத்தத்துக்கும் மன சோர்வுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு உடல் ரீதியா பல மாற்றங்களை கொண்டு வரும். இப்போ ஒரு மன அழுத்தத்துல இருக்கோம் அப்படின்னு வைங்களேன், அது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா அந்த நேரத்துல நமக்கு அந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம உடம்புல சில ஹார்மோன்ஸ் எல்லாம் செக்ரீட் ஆகும். பட் அந்த ஹார்மோன்ஸ் வந்து கண்டினியூஸா செக்ரீட் ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னாக்கா அது நம்மளுடைய உடல் உறுப்புகளுடைய செயல்பாட்டை குறைச்சிடும். இப்போ இதே மனசோர்வு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாவே பார்க்கலாங்க. எப்படி மன அழுத்தம் அதிகமா இருக்கோ அதே மாதிரி மனசோர்வு, it's nothing but depression. இந்த டிப்ரெஷன் வந்து ரொம்ப சீக்கிரத்துல போயிடுறாங்க. இவங்க யாருக்கெல்லாம் இந்த டிப்ரெஷன் வருது அப்படின்ட்டு ஒரு ஸ்டடி பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, அதிகமா வெயில்ல எக்ஸ்போஸ் ஆகாதவங்களுக்கு இந்த மனசோர்வு ஜாஸ்தி வருது. இப்ப பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற பெண்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகமா வீட்டை விட்டு வெளியே வரதே கிடையாது. சமைக்கிறது, வீட்டை பாத்துக்கிறது, டிவி பாக்குறது. ஸோ முழு நேரமும் அவங்க வந்து அந்த நாலு செவுத்துக்குள்ளேயே இருக்கும் போது நமக்கு சூரிய வெளிச்சத்துல எக்ஸ்போஸ் ஆகிறது இல்லை. ஸோ அதுவே நமக்கு விட்டமின் டி குறைபாடு ஏற்படுது. நமக்கு கால்சியம் மெட்டபாலிசம், கால்சியம் அப்சார்ப்ஷன் இதெல்லாமே அஃபெக்ட் ஆகுறது மட்டும் இல்லை, இது நம்மளுடைய போன் டென்சிட்டியை வந்து கம்மி பண்ணுது. இதெல்லாம் தாண்டி சைக்காலஜிக்கலாகவும் நம்ம வந்து அஃபெக்ட் ஆகிறதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வெயில்ல எக்ஸ்போஸ் ஆகும்போது நம்ம உடல்ல வந்து பாத்தீங்கன்னா செரோட்டனின்ற ஹார்மோன் வந்து அதிகமா சுரக்கும். ஆனா இப்ப நாலு செவத்துக்குள்ளேயே இருந்தோம்னு வைங்களேன், இது என்ன ஆகும் அப்படின்னாக்கா அந்த ஹார்மோனுடைய சுரக்கிற தன்மை வந்து கம்மியா இருக்கும். இது வந்து ஒரு ஹாப்பி ஹார்மோன். ஆனா அது நம்ம வெயிலே வரல அப்படின்னும் போது அது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு குறைஞ்சு அதுவே நமக்கு இந்த மாதிரி மன சோர்வை வந்து ஏற்படுத்துது. இது ஜெனட்டிக்காவும் நிறைய பார்க்குறோம். அப்பாக்கு இருக்கு, அம்மாக்கு இருக்கு. ஸோ பல நாளாக அவங்க டிப்ரெஷனுக்கு டேப்லெட் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது அந்த அடுத்த ஜென்ரேஷனையும் இது வந்து அஃபெக்ட் பண்ணுறதையும் பார்க்குறோம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இதுல இன்னொரு வேர்ஷனா பைப்போலார் டிசார்டர்னும் வரானுங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நேரம் ரொம்ப சிவியர் டிப்ரெஷன்லையும் ஒரு சில நேரத்துல ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாகவும் இருக்கிற பேஷண்ட்ஸையும் நாங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கு. அது வந்து கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். ஏன்னா நைட்டு முழுக்க வேலை செய்கிறாங்க, பகல் முழுக்க தூங்குறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய கிர்காடியம் ரிதம் அப்படின்றது டிஸ்டர்ப் ஆகுது. அவங்களுடைய எதிர்ப்பு சக்தி கம்மியாகுது. அவங்களுடைய மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அவங்க அந்த சோர்வை வந்து மேற்கொள்ளும் போது ஸோ அதுவே அவங்களுக்கு நாளடைவில் இந்த மாதிரி டிப்ரெஷனுக்கு கொண்டு போயிடுது. ஸோ இதே நேரத்தில் இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னாக்கா அதுலேருந்து வெளியே வரணுன்றதுக்காக அவனுடைய ஆக்டிவிட்டியில் ஹைப்பராகவும் பிஹேவ் பண்ணுறான். ஸோ இந்த மாதிரி எல்லா சைக்காலஜிக்கல் கண்டிஷனுக்கும் நம்ம வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னா யோகா ஒரு பெஸ்ட் சொல்யூஷன். அதில் சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி 12 ஸ்டெப் இருக்கு. இந்த 12 ஸ்டெப்பை நம்ம சுவாசத்தோட சேர்த்து நம்ம பண்ணும் போது இது நம்மளுடைய தலையில இருந்து கால் வரைக்கும் எல்லா ஜாயின்ஸுக்குமே வந்து இந்த மூமெண்ட்டை வந்து கொடுக்கும். அந்த மசில்ஸும் ஜாயின்ஸும் வந்து நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகும். ஸோ இதுவே நம்மளுடைய ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணி நம்ம உடல்ல வந்து சூரிய நாடியை தூண்டு வச்சு அதுவே நம்மளுடைய பாடியில இந்த டிப்ரெஷனை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். தினசரி குறைஞ்சது ஒரு 3 தடவையாவது நம்ம சூரிய நமஸ்காரம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வந்துடலாம். ஸோ இப்போ அந்த மாதிரி மனசோர்வோட இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு மூச்சு பயிற்சி சொல்லித்தரேன். நல்லா தண்டுவலம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், ஷோல்டர் நல்லா ரெய்ஸ்டாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி உட்காந்து கம்ஃபர்டபுளாக ஒரு வஜ்ராசனத்தில் உட்காரலாம், பத்மாசனத்தில் உட்காரலாம், சுக்காசனத்தில் உட்காரலாம். ஏதாவது ஒரு மெடிடேட்டிவ் போஸ்டரில் உட்காந்து நாசிகர் முத்ரை, அதாவது ஆள்காட்டி விரல் நடு விரலை மடக்கி நம்மளுடைய முகத்துக்கு நேராக நம்ம திருப்பிக்கிறோம் நம்மளுடைய கையை. இங்க இடது நாசிய நம்மளுடைய மோதிர விரலால மூடி வலது நாசி வழியா சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியே விடுறது. இன்ஹலேஷன் எக்ஸலேஷன் ரெண்டுமே எந்த சைடுன்னு கேட்டிங்கன்னா ரைட் சைடில் மட்டும்தான். இது என்னன்னாக்கா நமக்கு அந்த சூரிய நாடியை தூண்டு வைக்கிறது, அதாவது பிங்கள நாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இடம் பிங்களம் சூக்ஷ்மணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்த பிங்கள நாடியை நம்ம தூண்டு வைக்கும் போது இது நம்ம பாடியை ஆக்டிவேட் பண்ணுது, மைண்டை ரெஃப்ரெஷ் பண்ணுது. ஸோ ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய சோர்வாக இருந்தாலும் சரி, மென்டலாக இருக்கக்கூடிய அந்த அழுத்தமாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஈஸியாக நம்ம வெளியேறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பட் இது பகல் நேரத்தில் தான் பண்ணணும். ஸோ அவங்கவுங்களுடைய கண்டிஷன் ஏற்ற மாதிரி இது நம்ம மருத்துவருடைய ஆலோசனை பிரகாரம் நம்ம கரெக்டாக இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது டென்ஷனாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி டிப்ரெஷனாக இருக்கட்டும், ரொம்ப ஈஸியாக நம்ம ஓவர் கம் பண்ணலாம். இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.